நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை கொடுக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனை நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலேயும் கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நீர் வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. பேசுறீங்க நல்ல பிதாவின் ஆவியானவர் சொன்னீரப்பா, பரிசுத்த ஆவியானவர் பேசுவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆவியானவர் நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன். நாளிலேயே நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வந்து இருபத்தி எட்டு, இது நீதிமொழி இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம் என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கு. உண்மை உள்ளவன் எல்லா விஷயமும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உண்மையாக இருந்தால் க பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளை நம்மளும் நினைச்சுக்கோ, ஆண்டவர் வந்து நம்மகிட்ட உண்மையை விரும்புகிறார். உண்மையை அவர் விரும்பி உண்மையாக இருக்கணும்னு விரும்புகிறார். அவர் வந்து அவருக்கு பொய் சொன்ன பிடிக்காது. பொய் சொல்கிறவங்கள எங்கே கொண்டு போட்டிருக்கான்? பொய் சொல்கிறவங்க ப இரண்டாம் மரணமாகி அக்கினி கடலில் பங்கடைவாங்கன்னு சொல்லி வசனம் போட்டிருக்குது. நீ வெளிப்படுத்தல் இப்போ இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் போட்டிருக்கு. பொய் சொல்கிறவங்க, விக்கிரகாரக்காரங்க, பொருளாசக்காரங்க, அவிசுவாசிகள், இவங்க எல்லாரும் எங்கே போவாங்கன்னா இரண்டாம் மரணமாகி அக்கினி கடலில் பங்கு அடைவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? இப்போ நம்ம வந்து உண்மை உள்ள பிள்ளைங்களாக இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்மளை வந்து ஒருத்தங்க பார்க்குறாங்க. வந்து உலகம் வந்து நம்மளை பார்க்கும். கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து ஏசப்பா பிள்ளைங்க தானே, இவங்க கிறிஸ்தவங்க தானே, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்காங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் நானும் என்ன செய்யணும்னா எல்லா வகையிலும் நம்ம உண்மையாக இருக்கணும். ஆண்டவருக்கு முன்னால் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உண்மையாக இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே நம்ம நினச்ச முடியும், வர முடியும். ஆண்டவர் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறாரு. அந்த அந்த உண்மையாக இருந்தால் தான் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற முடியுமே தவிர, உண்மை இல்லாதபடி நம்ம வந்து கையில் பைபிளை தூக்கிக்கிட்டு நம்ம எப்படி எனத்தனோன்னு நடக்கும்போது இது இந்த உலகம் வந்து நம்மளை வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்க பைபிளை கையில் எடுத்தீங்கன்னா அந்த வசனத்தை வாசிங்க. வாசித்து வசனம் என்ன போட்டிருக்குன்னு பார்த்து வசனத்தின்படி நம்ம என்ன செய்யணும், நடக்கணும். கெட்ட வார்த்தை வாயிலேருந்து வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கு பைபிளில். எபேசியர் நாலாம் அதிகாரம் ப இருபத்தொம்போதாம் வசனத்தில். அப்போ நம்ம போது நம்ம வாயில வந்து என்ன செய்யணும்னா நம்ம உண்மையான பிள்ளைகளாக இருக்குமே தவிர வாயில அந்த கெட்ட வார்த்தைகள் வராதபடி நம்ம என்ன செய்யணும், நம்ம பார்த்துக்கிடணும். அதனால் கெட்ட வார்த்தை உன் வாயிலிருந்து வராதபடி அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற வார்த்தைகளை நீ பேசுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வசனம் கொடுத்து. அதனால அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற வார்த்தைகள் பேசணும். அந்த கெட்ட வார்த்தை வாயில வர்றதுனால அடுத்த வசனம் ஒரு முப்பதாம் வசனம் போட்டிருக்கு, உனக்கு முத்திரையாய் கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நீ துக்கப்படுத்தாதேன்னு சொல்லி போட்டிருக்கோம். உன் வாயில கெட்ட வார்த்தை வர்றதுனால அந்த வந்து அந்த பரிசுத்தாவி நமக்குள்ள இருக்க பரிசுத்தாவி அவர் என்ன செய்றாருன்னா துக்கப்படுகிறார், துக்கப்பட்டு வெளியே போயிடுவார், நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து ஆண்டவருக்கு பயந்து நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதத்தை நம்ம உண்மையாக நடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். உண்மை உள்ளவன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்க ஆசீர்வாதத்தை பெற முடியாத காரியம் என்னன்னு கேட்டால், நம்ம வாயிலேருந்து என்னென்ன பேசணுன்னே தெரியாது. வட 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 ஒரு வார்த்தை சொன்னால் பத்து வார்த்தை பேசி முடிச்சிடுறாங்க. கடுகு இல்லாமே தாளிக்கிற அப்படிம்பாங்க. அதனால கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் நம்ம என்னச்சுன்னா இந்த உலகத்துக்கு வந்து நம்ம வந்து ஆண்டு பயந்து நடக்கிற பிள்ளைங்கன்னா நம்ம பேசுகிற வார்த்தையில் நிதானம் இருக்கணும். நிதானம் இருந்தால் தான் நல்லது. என்ன கேட்டிங்கன்னா, ஆண் நீங்கள் தே பூமியில் இருக்கீங்க, தேவ வானத்தில் இருக்கிறார், உன் வாயின் வார்த்தையெல்லாம் சுருக்கமாக இருக்கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்கிட்ட எல்லா வச்சும் இந்த உலகம் கவனிக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டுக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னா ப பரிபூர்ண நன்மைகளை பெற்றுக்கணும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டு பயப்படாதபடி உங்கள் மனம் விரும்பினபடி இப்படி நடந்தீங்கன்னா அதில் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. வாயின் வார்த்தைகளில் பாவம் இல்லாமல் போகாதுன்னு பைபிளில் போட்டிருக்கு. வாயின் வார்த்தையினால் பா அந்த பாவத்துக்குள்ளாக்கும் வாய்க்கு இடம் கொடுக்காதேன்னு போட்டிருக்குது. அதனால் ஆண்டவர் கோவப்பட்டு கையும் கிரிகளை அழிச்சிடுவேன்னு சொல்லி அழிச்சிடுவாருன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து கர்த்தருடைய பிள்ளைகள் வீணான வார்த்தைகளை பேசி பேசி ஆண்டுக்குள்ளே ஆண்டுக்கு உண்மையாக இருக்க முடியாதபடி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க மனம் போல் போக்கில் போகிறாங்க. ஆனால் அதை பார்த்து ஆண்டவர் வந்து பார்த்துட்டு போக மாட்டார். ஆண்டவர் என்ன செய்வாங்கன்னா அதுக்கெல்லாம் சரியான அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் கணக்கு வச்சுக்கிட்டே போவார். கையும் கிரிகளும் அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும், அவங்க முன்னேறவே முடியாது. அதனால் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக, உண்மை உள்ள பிள்ளைகளாக, பூர்ண ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாக நீங்கள் இருக்கணும். அந்த மோவாப் தேசத்துல வந்த அந்த ரூத்து கூட அந்த மாமியாருக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தான்னு வேதத்தில் பார்க்குறோம். அதனால் போவாசுங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, சொந்தக்காரர் அவர் சொல்கிறாரு, உன் செய் பன்னெண்டாம் வசனம் ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டில், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லி போவாஸ் சொல்கிறாரு. யாருக்கு? ரூத்து ரூத்துக்கு சொல்கிறாரு. அப்போ இந்த ரூத்துக்கு அங்கே வந்து மோவாப் தேசத்தில் உள்ள விக்கிரகாரம் விக்கிரகாராணிக்கு அடிமைப்பட்ட மகள். ஆனாலும் அவ வந்து தன் மாமியாருக்கு கீழ்ப்படிஞ்சு மாமியார் போகிற இடத்துக்கு மாமியார் கூட வராங்க. அதில் ஒரு வசனம் போட்டிருக்கோம். என்ன வசனம் போட்டிருக்குன்னா, அது இந்த ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து நீர் என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திற்கு நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீ மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன் அப்படின்ட்டு அந்த மருமக வந்து மாமியார்ட்ட சொல்கிறா, நீங்கள் போகிற இடத்துல தான் நான் வருவேன், உங்கள் தேவன் தான் என் தேவன் அப்படின்னா. விக்கிரகாரனை கண்டிப்பட்டவன் ஆண்டவரை நல்லா அறிஞ்சு வச்சுக்கிட்டா, உங்கள் தேவன் தான் என் தேவன், மரணம் இல்லாமல் யாரும் என்னை பிரிக்க முடியாது, நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக அந்த மாமியாரை கை அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவன் இருக்கிறான். அதை இந்த போவாஸ் வந்து அவங்க மாமியாருக்கு வந்து உறவு முறை சொந்தக்காரங்க. அதனால நினச்சாங்கன்னா அவங்க வயலுக்கு அவ போயிருப்பான். வயலுக்கு போகிற இடத்துல அவர் சொல்கிறாரு, நீ வந்து என்ன பண்ணு, நீ அஹ், உன் செய்கைக்குத்தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னா, அப்ப தேவனுடைய பாதத்துக்குள்ள செட்டைக்குள்ள வந்திருக்கிற உனக்கு அ- நிறைவான பலன் கிடைக்கணும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னா, ஏசப்படைய செட்டைக்குள்ள வந்தவங்க, ஏசப்பாக்குள்ள அடைக்கலத்துக்குள்ள வந்தவங்களுக்கு நிறைவான பலனை ஆண்டவர் தாராரு, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தாராரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளை இருந்தாலும் ஆண்டவர் அறியாத பிள்ளை இருந்தாலும் கர்த்தருடைய பாதத்தை நீங்க தேடி வந்த உடனே, வந்த பிறகு நீங்க வெட்கப்பட்டு போனதே போகவே மாட்டீங்க. எந்த சூழ்நிலை வெட்கப்படுத்துறது போல காணப்பட்டாலும் அந்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமான மாற்றி ஆண்டவர் தருவாரே தவிர, என்னடா அவங்க செட்டைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ஒண்ணுல கூட போட்டிருக்கு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். அப்படி அப்ப சர்வ வல்லவரின் நிழலில் தங்குறவன், அவருடைய செட்டைக்குள் தங்குறவங்க அவங்க நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஆண்டவர் அவங்க விடவே மாட்டாரு. அதனால அவருக்கு பாதத்துல வந்தவங்களை ஆண்டவர் ஒருபோதும் வெட்கப்படுத்தவே மாட்டாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க அவருடைய பாதத்தை இறுக பிடிச்சுக்கோங்க. உண்மை உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். ஆண்டவருடைய பாதத்துல வந்திருக்கிற நீங்க உண்மையா இருங்க. கர்த்தர் அதை பார்க்கிறாரு. உங்க வாயில பொய் வரக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பொய் வார்த்தை பேசுறவங்க வந்து இரண்டாம் மரணமாகி அக்கினி கடல்ல பங்கடைவாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால இந்த கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க உண்மையான பிள்ளைகளாக இருங்க. பய ஆண்டவருக்கு பயந்து நடங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவாராக. ஆமென். நன்றி தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. உங்களுடைய பாதத்தை தேடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு உங்களுடைய வார்த்தையின் பிரகாரம் நடக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய பலத்தை கருத்து ஒப்பு கொடுக்கிறேன். உண்மை அறியாமல் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அறியட்டும். கர்த்தர் கிரியைச்சும் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.